சற்றுமுன் வெளியான தகவல், இந்தியாவில் தங்கம் பார் மற்றும் தங்க காயின் வாங்கும் மக்களின் எண்ணிக்கை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே வருகிறது. சென்னையை பொறுத்தவரை ஒரு கிராம் இருபத்தி நான்கு கேரட் தங்கம் விலை ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பதாக உள்ளது. இதேபோல் ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஆகவும், ஒரு கிராம் பதினெட்டு கேரட் தங்கம் விலை ஏழாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நான்காகவும் உள்ளது. பத்து கிராம் தங்கத்தின் விலை மீண்டும் ஒரு லட்சம் ரூபாயை நெருங்கி வருகிறது. இந்த நிலையில்தான் இந்தியாவில் தங்கம் பார் மற்றும் தங்க காயின் வாங்கும் மக்களின் எண்ணிக்கை பொறுத்தவரை முப்பத்தி மூணு சதவீதம் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. தங்க நாணயங்கள் தூய தங்கத்தால் ஆனவை. தங்க நாணயங்கள் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து கிராம் முதல் நூறு கிராம் வரை பல்வேறு மதிப்புகளில் வருகிறது. மேலும் இருபத்தி ரெண்டு அல்லது இருபத்தி நான்கு கேரட் என்ற வெவ்வேறு தூய்மை நிலையங்களுடன் வருகிறது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க.